Welcome to channel seven Tamil. நம்ம சேனலில் பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம வந்திருக்க இடம் ஒத்தக்கல் மந்து. ஒத்தக்கல் மந்து இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தாங்க இருக்குது. தமிழ்நாட்டில் ஒத்தக்கல் மந்து அப்படின்னு ஒரு ஏரியாவா நாங்கள் கேள்விப்பட்டதே இல்லையே அப்படின்னா நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் இந்த பேர் தான் இதுக்கு அப்படின்றது தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. ஏன்னா தோடா மொழியில் ஒத்தக்கல் மந்து அப்படின்னா நம்ம உதகமண்டலம், அதாவது ஊட்டி. இன்றைக்கி நம்ம ஊட்டியை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஊட்டி, உதகை, உதகமண்டலம், ஒத்தக்கல் மந்து இப்படின்னு நிறைய பேர்களால் அழைக்கப்படுற இந்த ஊர் நீலகிரி மலையில் அமைஞ்சிருக்க ஒரு நகராட்சி. இதுதான் இந்த உதகமண்டலம் தான் நீலகிரி மாவட்டத்தோட தலைநகரமாகவும் இருக்குது. பன்னெண்டாம் நூற்றாண்டில் நீலகிரி மலை வந்து போசலர்களோட ஆட்சியில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் திப்பு சுல்தானோட மைசூர் அரசு பகுதியில் சேர்ந்த உதகமண்டலம் பதினெட்டாம் நூற்றாண்டில் வந்து ஆங்கிலேயர்களோட கைக்கு மாறுனுச்சு. ஆங்கிலேயர்களோட கைக்கு வந்ததுக்கப்புறம் கோயம்புத்தூர் மாவட்டத்தோட ஆட்சி தலைவராக இருந்தவர் ஜான் சல்லிவன். அவர் இந்த பகுதியோட அந்த கூலிங் கிளைமேட்டை பார்த்து இங்கே வந்து ரொம்ப விரும்பி என்ன பண்ணுறாரு அப்படின்னா தோடர், இரும்பா, படுகர் அப்படின்னு நிறைய பழங்குடியினர் மக்கள் வந்து இங்கே நிலங்கள் வச்சுருக்காங்க. அவங்கள்ட்ட இருந்து நிலங்களை வாங்குறாரு. வாங்கி இந்த மலையை நல்ல வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போகிறாரு. இந்த ஜான் சல்லிவன் அப்படின்ற ஒரு ஆட்சியில் தான் இந்த மலை பிரதேசம் வந்து நல்ல வளர்ச்சியை பார்க்குது. நிறைய ரோடுகள், அதுக்கப்புறம் வந்து நீலகிரி மலை ரயில் பாதை, இதெல்லாம் வந்து அமைக்கப்பட்டது அவரோட ஆட்சியில் தான். இதோட காரணமாக தான் ஆங்கிலேயர்களுக்கு வந்து கோடைக்கால தலைநகரமாக வந்து இந்த ஊட்டி இருந்துச்சு. சேரிங் கிராஸ் அருகில் இருக்க ஸ்டோன் ஹவுஸ் மலைப்பகுதியில் தான் இந்த கோடைக்கால தலைநகரோட அலுவலகம் அமைச்சிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அரசு கலைக்கல்லூரி இருக்கிற கட்டடம் இருக்கு இல்லையா, அதில் தான் இந்த அலுவலகம் செயல்பட்டுட்டு வந்திருக்கு. நம்ம இந்த ஊருக்கு ஒத்தக்கல் மந்து அப்படின்னு பேர் இருக்குது அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லையா, அது வந்து தோடாமொழி. தோடாமொழியில் ஒத்தக்கல் மந்து அப்படின்றது இருந்துச்சு. தமிழில் வந்து அது ஒற்றைக்கல் மந்தை அப்படின்னு இருந்ததை ஆங்கிலேயர்கள் அவங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி உதகமண்ட் அப்படின்னு கூப்பிட்டுட்டு வந்தாங்க. இந்த உதகமண்ட் அப்படின்றது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டாம் ஆண்டு உதகமண்டலம் அப்படின்னு அறிவிக்கப்பட்டு அரசாணையும் வெளியிட்டாங்க. வருஷம் முழுக்க ஒரு குளிரான ஒரு மிதமான வானிலையை கொண்டிருக்கிறதுனால இந்த உதகைக்கு உள்நாட்டில் இருந்தும் வெளிநாட்டில் இருந்தும் ஏராளமான பயணிகள் வந்துக்கிட்டு இருக்காங்க. ஏரிகள், தோட்டங்கள், பூங்காக்கள், மலை உச்சிகள், நீர்வீழ்ச்சிகள், இது மட்டும் இல்லைங்க, தங்குறதுக்கு ஏராளமான இடங்கள், இப்படி நிறைய சுற்றுலா பயணிகளை கவர்றதுனால இந்த இடம் நம்ம ஊட்டி இந்தியாவோட சுவிட்சர்லாந்து அப்படின்னு செல்லமாக அழைக்கப்படுது.
சுவிட்சர்லாந்து நம்மளால் போக முடியலையே அப்படின்னு நீங்கள் வருத்தப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நம்ம தமிழ்நாட்டில் இருக்க இந்தியாவோட சுவிட்சர்லாந்துக்கு வந்து கையில் ஒரு கோப்பை டீயை வச்சுக்கிட்டு, அதாவது நம்ம எஸ்டேட்டில் போடப்பட்ட டீயை வச்சு குடிச்சிக்கிட்டு இயற்கையை ரசிக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, இந்த ஊட்டியோட கொள்ளை அழகை சுற்றி பார்க்குறதுக்கு ஒட்டுமொத்த தென்னிந்தியாவிலேயே செயல்பாட்டில் இருக்கும் ஒரே மலை ரயிலான மேட்டுப்பாளையம் டு உதகை, அந்த மலை ரயிலில் வந்து பயணிக்கிறத நீங்கள் தவறவே விட்டுறக்கூடாது. அந்த ட்ரெயினில் நீங்கள் போயிட்டு வரும்போது ஊட்டியோட மொத்த அழகையும் ரசிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அரசு தாவரவியல் பூங்கா, அதாவது பொட்டானிக்கல் கார்டன் சொல்லுவாங்க அது, அதுக்கப்புறம் போட் ஹவுஸ் அப்படின்னு சொல்லப்படுற உதகமண்டலம் ஏரி, பைன் ஃபாரஸ்ட், அதுக்கப்புறம் வந்து மான் பூங்கா, பனிச்சரிவு ஏரி, அதாவது அவலாஞ்சி, இந்த நம்ம தெய்வ திருமகள் விக்ரம் சொல்லுவார்ல கிருஷ்ணா அவலாஞ்சி, அந்த அவலாஞ்சி, தொட்டபெட்டா, இப்படி நிறைய இடங்களை நம்ம பார்த்து ரசிக்கலாம். நம்ம தமிழ்நாட்டுக்கு இறைவனாக பார்த்து கொடுத்த இயற்கை கொடை தான் இந்த ஊட்டி, அதாவது உதகமண்டலம், ஒத்தக்கல் மந்து, ஒற்றைக்கல் மந்தை அப்படின்னு சொல்லப்படுற இந்த ஊட்டி. கண்டிப்பாக நீங்கள் இந்த வெக்கேஷன் டைமை ஒரு ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த ஊட்டி பக்கம் வாங்க. நிறைய ஏரியாக்கள் சுற்றி பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த வெக்கேஷனில் கூட்டமாகவும் இருக்கும். நீங்கள் போய் சுற்றி பார்க்குறதுக்கு ஒரு நாள்லலாம் சுற்றி பார்க்க முடியாது. ஒரு மூணு நாலு நாள் தங்கி இருந்து பார்த்துட்டு போகிறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு இடமா இருக்கும். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி.